குட் ஃபேட் வந்து டயட்ரி ஃபேட்டுன்னு சொல்லுவோம். அது எதுலலாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டெய்லி சாப்பிட்ற இந்த நட்ஸ் அண்ட் சீட்ஸில் இருக்குது, முட்டைகளில் இருக்குது, ஃபிஷ்ஷில் இருக்குது, ஆயிஸ்டர்ஸில் இருக்குது. ஸோ நம்ம சாப்பிட்ற உணவுலேயே வந்து டயட்ரி ஃபேட்ஸ்ன்னு இருக்குது. சில பல ரைஸ் ஐட்டமில் கூட ஒரு certain amount of dietary fat கூட இருக்குது. ஸோ இந்த டயட்ரி ஃபேட் வந்து it's rich in omega 3 fatty acids. So இது வந்து நம்ம உடம்புல இருக்க எல்லா டிஷ்யூஸும் செல்ஸும் ஆர்கன்ஸும் அழகாக வந்து டேமேஜ் ஆகும் போதில் பேர் ரிப்பேர் பண்ணுது. நம்ம வந்து ஸ்கின் இஷ்யூஸ் இருக்கவங்களுக்கு கூட அழகாக ஹீல் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு வருது. இந்த குட் ஃபேட்ஸ் எடுக்கும் போதில் மெயினாக ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கவங்களுக்கு வந்து நல்லாவே அவங்க ஹார்மோன்ஸ் வந்து ரெகுலேட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அப்புறம் ஃபர்டிலிட்டி இஷ்யூஸ் இருக்கவங்க, அவங்க கருமுட்டை வந்து குட் குவாலிட்டியில் இல்லைன்னா இந்த குட் ஃபேட்ஸ் வந்து நல்லாவே அந்த குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். குழந்தைங்கள்லையும் பிரெயின் டெவலப்மெண்ட் வந்து ரொம்பவே இம்ப்ரூவ் பண்ணுது.